வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆசை காட்டி ஏமாத்திருச்சுன்னு சொல்லலாம். தங்கத்தோட விலை மீண்டும் அதிரடியான உச்சத்துடன் வரலாற்று உச்சத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. நம்மளுக்கு ஒரே நாளில் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற வேலையில் இதற்கு சற்றும் சலிக்காமல் வெள்ளியோட விலையும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. தொடர்ச்சியாக ரெண்டாவது நாளாக தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி நான்காக காணப்பட்டது. இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபாய் விலை ஏற்றத்தோட ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டாம். எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாக காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலை ஏற்றத்தோட எழுபத்தி நான்காயிரத்து எழுநூற்றி நான்காக காணப்படுற விலை. பத்து கிராமோட விலை தொண்ணூறாயிரத்தி நானூற்றி நாற்பதாக காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட நம்மளுக்கு என்ன இருக்குன்னா தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி முந்நூற்றி எண்பதாக காணப்படுது. நூறு கிராம் ஒன்பது லட்சத்து நான்காயிரத்தி நானூறாக காணப்பட்டது. இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட ஒன்பது லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூறாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு எழுபத்தைந்தாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வரல. அடுத்து வந்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறாக காணப்பட்டது. இருநூத்தி எழுபது ரூபாய் விலை ஏற்றத்தோட எட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை ஏற்றத்தோட அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எண்பதாம். பத்து கிராம் எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட எண்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூறா காணப்படுற விலை. நூறு கிராம் எட்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரமா காணப்பட்டது. இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் விலை ஏற்றத்தோட எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாயா காணப்படுது. இதுவும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து எழுபதாயிரமும், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து அறுபத்தி ஐந்தாயிரம் அறுபத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்டில் வாங்க முடியும். அதுவும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. ஒரே நாளில் இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்து தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. மீண்டும் ஏழாயிரத்தை கடந்துச்சு. எட்டு கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எண்பதாக காணப்பட்டது. மேலும் ஒரே நாளில் ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபதாக காணப்படுற விலை. பத்து கிராம் அறுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட எழுபதாயிரத்தி தொள்ளாயிரமாகவும், நூறு கிராம் ஆறு லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. ஒரே நாளில் இருபத்தைந்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட ஏழு லட்சத்து ஒன்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு தான் இருக்க போது. எந்தெந்த நாடுகள் மீது எவ்வளவு வரி விதிக்கப்படும் என்பதை ட்ரம்ப் கடந்த இரண்டாம் தேதி அறிவித்தார். இதன்படி இந்தியா மீது இருபத்தி ஆறு சதவீதம் கூடுதல் வரியை விதித்துள்ளார் ட்ரம்ப். சீனாவுக்கு மீண்டும் முப்பத்தி நான்கு சதவீதம் வரியை விதித்துள்ளார். அமெரிக்கா கடந்த இரண்டாம் தேதி இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளின் மீது கூடுதல் வரியை அறிவித்தார். இதே வேளையில் சீனாவும் மீண்டும் அமெரிக்கா மீதான கூடுதல் வரியை விதித்துள்ளது இன்று.